அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இந்த அமர்வில் ஏழாவது பாடம் பங்கு மாற்றகத்தில், ஏழாவது பாடம் பங்கு மாற்றகத்தில் சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களில் மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. முதல் வினா, பங்குச்சந்தையின் குறைபாடுகளை விவரி. பங்குச்சந்தையின் குறைபாடுகளை விவரி. பங்கு மாற்றகங்களில் பங்குகளை பட்டியலிட சரியான ஒழுங்குமுறைகள் இல்லை. ஒரே இடத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்டணம் வசூலிக்க அனுமதிக்கிறது. ஆரோக்கியமற்ற ஊகத்தை கட்டுப்படுத்துவதில் பங்கு மாற்றகம் தோல்வி அடைந்திருக்கிறது. பங்கு பரிவர்த்தனையில் சீரான கட்டுப்பாடு இல்லை. பங்குச்சந்தை உறுப்பினர் எண்ணிக்கைக்கு கட்டுப்பாடு இல்லை. இரண்டாவது வினா, காளை மற்றும் கரடி விளக்குக. காளை, எதிர்காலத்தில் பத்திரங்களோட விலை ஏற்றம் பெறும் என்று எதிர்பார்க்கின்ற ஊக வணிகரே காளை. காளை ஊக வணிகரை தெஜிவாலா என்கிறோம். எதிர்காலத்தில் அதிக விலைக்கு பத்திரங்களை விற்க இயலும் என்ற எண்ணத்தில் தற்போது பத்திரங்களை வாங்க முனைகிறார். இவர் முன்னோக்கிய மனப்பான்மை கொண்டவர். எல்லாம் நன்மைக்காகவே நடைபெறும் என்ற மனப்பாங்கு கொண்டவர். ஒரு காளை தன்னுடைய கொம்புகளால் எதிரிகளை உயரே அல்லது மேல் நோக்கி தூக்கி எறிவது போன்று பத்திரங்களின் விலையை உயரச் செய்யும் போக்குடன் செயல்படுவார். கரடி எதிர்காலத்தில் பத்திரங்களினுடைய விலை வீழ்ச்சி அடையும் என்று எண்ணுகின்ற ஊக வணிகர். கரடி ஊக வணிகரை மண்டிவாலா என்கிறோம். இவர் பின்னோக்கிய மனப்பான்மை கொண்டவர். இவர் பின்னோக்கிய மனப்பான்மை கொண்டவர். ஒரு கரடி பொதுவாக தன் எதிரியை தரையில் தள்ளி அழுத்துகிறது. அதே போல கரடி ஊக வணிகரும் பங்குச் சந்தையில் பங்குகளின் விலையை கீழே தள்ளுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார். மூன்றாவது வினா, கலைமான் மற்றும் முடவாத்து விளக்குக. கலைமான் முன்னெச்சரிக்கை உடைய ஊக வணிகர். கலைமான் ஒரு நிறுமத்தின் பங்குகள் முனைமத்தில் விற்கப்படும் என்று அறிந்தவுடன் புதிய விடுப்புகளில் பங்குகள் கோரி விண்ணப்பம் செய்வார். பங்குகள் ஒதுக்கப்பட்டவுடன் முனைமத்தில் விற்றுவிடுவார். ஆகவேதான் கலைமான் ஊக வணிகரை முனைம வேட்டையாளர் என்கிறோம். முடவாத்து தற்போதைய தம் நடவடிக்கைகளில் உள்ள இடர்பாடுகளை தீர்ப்பதில் போராடி கொண்டிருக்கும் ஒரு கரடி ஊக வணிகரே முடவாத்து. பின்னர் கொடுப்பதற்காக தற்போது பத்திரங்களை விற்பார்.
ஆனால் குறிப்பிட்ட நாளில் பங்குகளை வைத்துள்ள எவரும் அதனை விற்க விரும்பாததால் எந்த விலையிலும் எந்த ஒரு பங்கும் கிடைக்காமல் மூலையில் முடக்கப்பட்ட நிலையில் இருப்பார். நன்றி மாணவர்களே.